உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு, டயட் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக டயட் இருக்கிறவங்களுக்கு, கொழுப்பை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ரொம்ப ஹெல்த்தான ஒரு வெஜிடபிள் சம்பா கஞ்சி. சம்பா கோதுமை இருக்குங்களே, அதில் செய்ய போகிற ஒரு கஞ்சி. இது வந்து நார்ச்சத்து அதிகம் உள்ளது, அதனால் மலச்சிக்கலை போக்கும், கொழுப்பை குறைக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தான இந்த வெஜிடபிள் சம்பா கோதுமை கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், பெல் அழுத்துங்க. பெல் அழுத்திட்டு ஆளுங்கிற பட்டனை அழுத்தினா தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 1/4 கிலோ சம்பா கோதுமை, பொடிசாக நறுக்குன கேரட் 2, பீன்ஸு 10, 200 கிராமு வெங்காயம், பெரிய தக்காளி 2, பச்சை மிளகா நல்லா குறுக்க கீறி வச்சுருக்கேன், புதினா இலை கொஞ்சம், மல்லி இலை கொஞ்சம், கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூனு, 1 ஸ்பூனு மல்லித்தூள், 3 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. சம்பா கோதுமை 1/4 கிலோ, கேரட்டு, வெங்காயம், பீன்ஸு, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, மல்லித்தூள், எண்ணெய், மஞ்சள் தூள், கரம் மசாலா, மல்லி இலை, புதினா இலை, கேரட். பாத்திரம் சூடாயிடுச்சு. நாம் இப்போ எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் சூடாகட்டும். நம்ம அதில் இந்த தாளிப்பு பொருள் எதுவுமே போடல, அதாவது இந்த கடுகு, ஜீரகம் அது மாதிரி எதுவுமே போடல. நம்ம நேரடியாக வெங்காயத்தை மட்டும் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சம்பா வெஜிடபிள் கோதுமை கஞ்சிக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம். அடுத்தது நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இந்த சுகர் பேஷண்ட்லாம் வந்து இந்த குருணையில், கோதுமை குருணையில் வந்து நம்ம உப்புமாலாம் செஞ்சால் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. என்னடான்ட்டு ஒரே மாதிரி இருக்குன்ட்டு போர் அடிச்சு போயிடும். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் வாசனையாக அந்த மசாலா வாசனையோட செஞ்சு கொடுக்கும்போது விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நம்ம இதை இப்படி செய்கிறோம்.
வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுப்போம். சீக்கிரம் வதங்கும், அதனால் உப்பு போடுறோம். அடுத்து நம்ம பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது கூடவே இந்த புதினா இலையும் சேர்த்துக்கலாம். இந்த போடுற பொருள் எல்லாமே பச்சை மிளகாய் தவிர்த்து பாக்கி எல்லாமே நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பொருள் தான். பச்சை மிளகா வந்து இந்த அல்சர் பேஷண்ட்டுக்கு மட்டும் அது செட் ஆகாது. அதனால் பச்சை மிளகாய் நீக்கணும்னு நினச்சா நீங்கள் நீக்கிடுங்க. அடுத்தது மல்லி இலை. இதெல்லாம் வதங்கட்டும். நம்ம அடுத்தது மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கி வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து இந்த பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். அடுத்தது மல்லித்தூள், அது கூடவே இந்த கரம் மசாலா தூள் எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். எல்லாம் நல்லா வதங்கிட்டு இந்த நேரத்தில் இந்த கேரட்டு, அது கூடவே பீன்ஸு இது எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இந்த சம்பா கோதுமையை இதில் கொட்டிக்கலாம். சரி, நல்லா கிளறி விடுங்க.
இது இப்படி இருக்கும்போது நீங்கள் சுடு தண்ணி ஒரு 3 சொம்பு அளவுக்கு நீங்கள் எடுத்துங்க. அதாவது ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துங்க. அதை சுட வச்சு இப்போ இதில் ஊற்றிடுங்க. நான் ஏற்கனவே தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். இதில் இப்போ ஊற்ற போகிறேன். அவ்வளோதான். ஏன்னா சம்பா கோதுமை கொஞ்சம் நல்லா தாராளமாக வேகணும். அதுக்காக கொஞ்சம் தாராளமாக தண்ணி வச்சு அதுக்கு பிறகு நீங்கள் குறைச்சிங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உப்புலாம் பார்த்துங்க. அது அப்படியே நல்லா ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேகட்டும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னும் அது நல்லா கொஞ்சம் திக்காகட்டும். கஞ்சி நல்லா தயாராகிடுச்சு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட இதை அப்படியே சுண்ட விடலாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். நம்ம வீடு கொஞ்சம் பெருசு இல்லைங்களா, உறுப்பினர்கள்லாம் அதிகம். அதனால் நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். நீங்கள் ஆட்கள் கம்மியாக இருக்கும்போது 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா திக்காக வச்சு சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் இந்த பசி எடுக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது இறக்கி நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். நம்ம அதை டேஸ்ட் பார்க்கலாம். உண்மையாக சொல்கிறேன், செம்ம வாசனையாக இருக்குது. ஓவர் சூடு, பயங்கர சூடு. வா, யாருமே சரி இனிமேல் இந்த மாதிரி ஒரு கஞ்சி வச்சு கொடுக்கும்போது இந்த சம்பா கோதுமை கஞ்சி உப்புமா வேணான்னு சொன்னாலும் சொல்லுவாங்க, இதை யாராக இருந்தாலும் வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு.
அந்த நல்ல மசாலா வாசனையாக இருக்குங்களா? சும்மா ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது இந்த டயட் இருக்கிறவங்களுக்கு, இந்த சுகர் பேஷண்ட்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி இந்த மசாலா வாசனையோட நல்லா காய்கறிலாம் போட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு வேறு ஒரு சாப்பாடு ஏதோ சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் இன்னும் திக்காக கூட காய்ச்சிக்கலாம். ஒரு சத்தான ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்ல செய்யக்கூடிய இந்த வெஜிடபிள் சம்பா கோதுமை கஞ்சியை நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். நம்ம பெல் ஐக்கானை டச் பண்ணி விடுங்க. அதேமாதிரி அதில் ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். ஆல்னு இருக்கிறதுல செலக்ட் பண்ணால் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு அது ரீச் ஆகும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நான் போக முடியும். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ஒரு உந்து சக்தி. உங்களுடைய ஆதரவில் தான் புதிய புதிய சமையலை நான் தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்க முடியும். என்னன்னைக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.